ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.3 ரெண்டாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, பின்வரும் கணங்களுக்கு ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பி, ஏ கழித்தல் பி மற்றும் பி கழித்தல் ஏ காண்க. இப்போ எல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்று, ஏ is equal to 2, 6, 10, 14 மற்றும் பி is equal to 2, 5, 14, 16. இப்போ இதில் ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணும், ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும், ஏ கழித்தல் பி கண்டுபிடிக்கணும், பி கழித்தல் ஏ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிச்சிடலாமா? இப்படி நம்ம கொடுத்துருக்காங்க, யூ மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்னென்னா சேர்ப்பு. சேர்ப்புனா என்ன அர்த்தம்னா ரெண்டு கணத்தில் இருக்கிற உறுப்புகளையும் நம்ம சேர்த்து எழுதணும்னு அர்த்தம். ஓகேவா? ஏ எழுதிக்கோங்க, 2, 6, 10, 14. ஏ கணத்தில் இருக்கக்கூடிய நம்பர் எழுதிக்கணும். சேர்ப்புக்குரிய போடுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் எழுதிக்கணும். சேர்ப்புக்குரிய போடுங்க. அடுத்தது பி கணத்தில் இருக்கிற நம்பர்லாம் எழுதிக்கோங்க, 2, 5, 14, 16. இப்போ ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் சேர்த்து எழுதணும். 2 வந்து ரெண்டுத்துலேயும் இருக்கிறனால ஒரு முறை எழுதிக்கோங்க. அடுத்தது இங்கே 5 இருக்கா, ஏறு வரிசை தான் எழுதிக்கணும். அடுத்தது 6 இருக்கா, அடுத்தது 10, 14, 16. இதுதான் ஏ சேர்ப்பு பி. அடுத்து ஏ வெட்டு பி. ஏ எழுதிக்கோங்க, 2, 6, 10, 14. வெட்டு பி வந்து 2, 5, 14, 16. ரெண்டு கணத்தில் இருக்கிற நம்பர் பொதுவானதாக நம்ம எடுத்து எழுதிக்கணும். சரி, இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? எண் மாதிரி வந்துச்சு அப்படின்னா வெட்டுன்னு அர்த்தம். வெட்டுனா பொதுவாக நம்ம சொல்லிக்கலாம், சமமாக இருக்கக்கூடிய உறுப்புகளையும் சொல்லிக்கலாம். ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய பொதுவான நம்பரையும் எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அதே இது சமம்னு நம்ம அதை சொல்லிக்கலாம். ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய இதெல்லாம் பாருங்கள், 2 இருக்கா, அப்புறம் 14 தான் இருக்குது. இப்போ 2, 14. அடுத்து ஏ கழித்தல் பி. ஏ கணத்தை எழுதிக்கோங்க, 2, 6, 10, 14. கழித்தல் பியில் 2, 5, 14, 16. கழித்தல்னு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஏலேருந்து பியை கழிக்கணும். ஓகேவா? ஏல பி உறுப்பு எதெல்லாம் வந்திருக்கோ அதை நம்ம நீக்கிறணும்னு அர்த்தம். சரியா? பி உறுப்பு எதெல்லாம் ஏக்குள்ளே வந்திருக்குன்னு பாருங்க. இந்த 2 வந்திருக்கு, அதே போல் 14 வந்திருக்கு. இந்த ரெண்டு உறுப்புகளும் ஏ கணத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. சரியா? மீதி எல்லாத்தையும் எழுதிக்கலாம். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எழுதக்கூடாது. 2, 14 தான் நம்மளுக்கு பொதுவாக ரெண்டுத்துல இருக்குது. அப்போது இதை மட்டும் கழிச்சிடணும். கழிச்சிக்கிட்டு இதில் ஏல இருக்கக்கூடிய நம்பர்ஸை மட்டும் தான் நம்ம எழுதிக்கணும். பியில் இங்கே இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் எழுதிடக்கூடாது, அது தவறாட்டாயிரும். 6, 10 இதுதான் இதுக்கான ஆன்சர். ஏ கழித்தல் பி. அடுத்தது பி கழித்தல் ஏல பி எழுதிக்கோங்க, 2. ஃபஸ்ட்டு லெட்டர் என்னன்னு பாருங்கள். பி இருந்துச்சுன்னா பியை தான் எழுதிக்கணும். 5, 14, 16. கழித்தல் ஏ வந்து 2, 6, 10, 14.
இதுலேயும் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது பியிலேருந்து ஏயை கழிக்கணும் அப்படின்னா ரெண்டுத்தையும் பொதுவாக இருக்கக்கூடியதை நம்ம கழிச்சிடணும். கழிச்சிட்டு பி கணத்தில் எதெல்லாம் மீதி இருக்கோ அதை தூக்கி எழுதிக்கணும். ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது இதெல்லாம் 2 14 தான். இப்போ மீதி என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள், 5 16. அப்போ அதுதான் இந்த கணக்குக்கான ஆன்சர். அடுத்து second option A is equal to ABCEU. A கணத்தில் இந்த லெட்டர்ஸ்லாம் தந்திருக்காங்க. பியில் AEIOUன்னு தந்திருக்காங்க. அதே சேம் 4 தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ சேர்ப்பு பி. ஏ கணத்தில் ABCEU சேர்ப்பு பியில் AEIOU. ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்து எழுதிக்கணும். சேர்த்து எழுதணுன்னா ஏ ரெண்டுத்துலையும் இருக்கா, ஒரு முறை எழுதிக்கோங்க. பி இங்கே இருக்குது, அடுத்தது சி இங்கே இருக்குது, டி இருக்குதா பாருங்கள், டி வந்து இல்லை. அப்புறம் அடுத்து பார்த்தா இ ரெண்டுத்துலையும் இருக்குது, ஒரு முறை எழுதிக்கோங்க. அப்புறமா ஈக்கு அடுத்தது ஐ இங்கே இருக்குது, ஓ இங்கே இருக்குது, யூ ரெண்டுத்துலேயுமே இருக்குது, ஒரு முறை எழுதிக்கோங்க. அடுத்து ஏ வெட்டு பிங்கும்போது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடியது ABCEU. ஏ கணத்தில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸு வெட்டு பியில் AEIOU. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது எதெல்லாம் பாருங்கள். ஏ இருக்கா பொதுவாக, அடுத்து எது பொதுவாக இருக்குது, இ இருக்குது, அதுக்கப்புறமா யூ இருக்குது, AEU. அடுத்தது ஏ மைனஸ் பி. ஏல இருக்கக்கூடிய letters ABCEU minus பியில் வந்து AEIOU. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். ஏ இருக்கா, அடுத்து என்ன இருக்குது, இ இருக்கா, அடுத்து யூ இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஏ இந்த பி கணத்தில் இந்த மூணும் ஏக்குள்ளே வந்துடுது, அப்படி தானே? இந்த மூணு லெட்டர்ஸும் இந்த ஏக்குள்ளே வந்துடுது. அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடணும், கழிச்சிடணும். அதுக்கு சிம்பிளாக என்ன பண்ணிடலாம்னா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. அடிச்சுக்கிட்டு ஏல எதெல்லாம் மீதி இருக்கோ அதை தூக்கி எழுதிருங்க. பியும் சிஏ இந்த ஆன்சர். அடுத்தது பி கழித்தல் ஏ. இல்லை பிஏ ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. AEIOU கழித்தல் ஏல வந்து ABCEU. இதுலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. ஏ பொதுவாக இருக்குது, அடுத்து இ பொதுவாக இருக்குது, யூ பொதுவாக இருக்குது. மீதி வந்து பியில் எந்தெந்த லெட்டர்ஸ்லாம் இருக்குது, ஐயும் ஓ. அடுத்து மூணாவது A is equal to x belongs to capital N, x less than or equal to 10. B வந்து x belongs to W, x less than R இப்படின்னு தந்திருக்காங்க. சரியா? இப்போ வந்து ஏயோட வேல்யூ எக்ஸ் பிலாங்ஸ் டு கேபிட்டல் என்னன்னா என்னது? இயல் எண். இயல் எண் எதுலேருந்து தொடங்கும்? 1லேருந்து தொடங்கும். அப்போ நம்மளுக்கு ஸ்டார்டிங் வேல்யூ 1ன்னு தெரியும். எது வந்து நம்மளுக்கு முடிகிற எண்ணுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். முடிகிற எண்ணுக்காக தான் நம்மளுக்கு இங்கே தந்திருக்காங்க. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 10ன்னு தந்திருக்காங்க. சரியா? ஈக்குவல் டு இப்படி இந்த கோடை பார்த்துட்டிங்க அப்படின்னாலே இந்த 10 நம்ம என்ன பண்ணிடணும்? சேர்த்துக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ 1லேருந்து 10 வரை எழுதிக்கணும். ஏ மதிப்பு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து பி மதிப்பு வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு டபிள்யூ. டபிள்யூனா ஹோல் நம்பர், முழு எண். முழு எண் எதுலேருந்து தொடங்கும்னா 0லேருந்து தொடங்கும். இப்போ நம்மளுக்கு தொடங்குற எண் 0ன்னு தெரியும். முடிகிற எண் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் லெஸ் தென் 6. சரியா? 6ஐ விட எக்ஸ் சின்னதுன்னு அர்த்தம் தந்திருக்காங்க. இங்கே கோடு இல்லை, அதனால நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நம்பர் நம்ம எடுத்துக்கணும். 6ஐ விட எக்ஸ் சின்னதுன்னு தந்திருக்கிறாங்க. அப்போ 5 வரை தான் நம்ம பியோட வேல்யூ எடுத்துக்கணும். 0 1 2 3 4 5. இனி அந்த 4 இதை தான் நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதை நாளையும் கண்டுபிடிக்கிறோம். ஏ சேர்ப்பு பி, ஏல இருக்கக்கூடிய நம்பர் 1 2 3 4 5 6 7 8 9 10. சேர்ப்பு பியில் 0 1 2 3 4 5. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுகிறோம். இங்கே 0 இருக்கிறதுனால 0 தூக்கி எழுதிருங்க. 1 ரெண்டுத்துலேயும் இருக்கும், அதனால் ஒரு முறை எழுதுங்க. 2 ரெண்டுத்துலேயும் இருக்கும், ஒரு முறை எழுதுங்க. 3 ரெண்டுத்துலேயும் இருக்கும், ஒரு முறை. 4 5 6 7 8 9 10 சேர்த்து எழுதியாச்சு. அடுத்தது ஏ வெட்டு பி, ஏலையும் பிலையும் பொதுவாக இருக்க தூக்கி எழுதிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஏ கணத்துக்கான வேல்யூ. வெட்டு அடுத்து பி கணத்துக்கான வேல்யூ 0 1 2 3 4 5. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். 1 பொதுவாக இருக்கா? 1. அடுத்து 2 பொதுவாக இருக்கா? 2. 3 பொதுவாக இருக்கா? 3. அடுத்து 4 5. அடுத்து A minus B, A value எழுதிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Minus B value 0 1 2 3 4 5. இதில் ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. 1 அடிச்சிருங்க. அடுத்து 2 3 4 5. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் எதெல்லாம் இதில்? 7 6 7 8 9 10.
அடுத்து பி கழித்தல் ஏ, பிஏ ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. 0 1 2 3 4 5. கழித்தல் ஏ வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுலேயும் பொதுவாக இருக்குது இதெல்லாம் பாருங்கள். 1, அடுத்து 2 3 4 5. அப்புறம் நம்மளுக்கு பியில் எது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது? 0 மட்டும் தான் இருக்குது. அதை மட்டும் தான் ஆன்சர் எழுதிக்கணும். இங்கே இருக்கிறது எதுவுமே இங்கே கொண்டு வந்துடாதுங்க. சரியா? அடுத்தது நாலாவது சப்டிவிஷன். ஏல வந்து மேத்தமெட்டிக்ஸ் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம், பியில் வந்து ஜாமெட்ரி என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். சரியா? இப்போ ஏ எழுதிக்கிறோம். ஏல இந்த மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற லெட்டர்ஸை தனித்தனியாக பிரித்து எழுதிக்கோங்க. M, A T H E M A T I C S. அடுத்து பியில் G E O M E T R Y. இதில் ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கிறோம். ஏ வந்து M A T H E M A T I C S. சேர்ப்பு பியில் G E O M E T R Y. இப்போ இது ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதுகிறோம். ஓகேவா? ரெண்டு கணத்தையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சேர்த்து எழுதிக்க போகிறோம். சேர்த்து எழுதும்போது என்ன பண்ணணும்னா ஆர்டர் படி எழுதிக்கணும். ஆர்டர் படி எழுதணும் அப்படின்னா ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்து எழுதிக்கலாம். M A T H E I C S, அடுத்து GORY. ஓகேவா? இப்போ நீங்கள் இது ஆர்டர் படி எழுதலைனாலும் உங்களுக்கு தப்பு கிடையாது. ஓகேவா? இப்போ ஆர்டர் படி எழுதணும்னா நம்ம ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் தூக்கி எழுதிக்கலாம். ஆல்ஃபபெட்டில் எழுதணும்னா A C E G H I M O R S T Y. அடுத்து செகண்டு ஏ வெட்டு பி. ஏல இருக்கக்கூடிய லெட்டர்ஸில் எழுதிக்கோங்க. M A T H E I C S. பியில் வந்து G E O M T R Y.
இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். எந்த லெட்டர்ஸ் எல்லாம்? எம் பொதுவாக இருக்கா? அப்போ எம் எழுதுங்க. டி பொதுவாக இருக்கா? அடுத்து இ பொதுவாக இருக்குது. அடுத்து third option A minus B. A எழுதிக்கோங்க. MATHEICS minus GEOMTRY. இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்கோ அதை அடிச்சிருங்க. சரியா? எம் பொதுவாக இருக்குது, அடுத்தது டி பொதுவாக இருக்குது, அப்புறம் வேறு என்ன பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். இ பொதுவாக இருக்கா? இப்போ இதெல்லாம் அடிச்சிட்டோம் அப்படின்னா இதில் எந்தெந்த லெட்டர்ஸ்லாம் மீதி இருக்கோ அதை எழுதிக்கோங்க. ATICS, T இல்லை சார் H, AHICS. அடுத்த நாலாவது பி மைனஸ் ஏ. இது பி ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. GEOMTRY minus MATHEICS. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குது? இ பொதுவாக இருக்குது, அடுத்து எம் பொதுவாக இருக்குது, டி பொதுவாக இருக்குது. இந்த மூணு தான் பொதுவாக இருக்குது. அப்புறம் மீதி பியில் எதெல்லாம் பேலன்ஸ் இருக்குன்னா ஜி இருக்குது, ஓ இருக்குது, ஆர் இருக்குது, ஒய் இருக்குது. அவ்வளோதான், இந்த கணக்கு முடிஞ்சிச்சு. Thank you.